Welcome to Sarathi real estate. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 40 ஏக்கர் அளவுள்ள தென்னை மரம் தான் பார்க்குறேங்க. இந்த தென்னந்தோப்பு பார்த்திங்கன்னா ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா, அதாவது கட் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா 500லேருந்து 600 மீட்டர் நீளத்தில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான லொக்கேஷன் அமைஞ்சிருக்குது. தென்னை மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காய்ப்பு திறனில் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்களாக இருக்குது இந்த பூமியில். இது பார்த்திங்கன்னா செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குது. இபி சர்வீஸ், அதாவது வாட்டர் சோர்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா 2 கிணறு 3 போர் இருக்குதுங்க இந்த பூமியில். இதுக்கு மொத்தமாக சேர்ந்து 36 HP free service இந்த பூமியில் இருக்குதுங்க. இந்த 40 ஏக்கராவில் உங்களுக்கு ஒரு 4-5 ஏக்கரா மட்டும் மாமரம் இருக்குது. அப்புறம் பலா மரம், சின்ன சின்ன ஏதாவது பழம் தரக்கூடிய மரங்கள் ஒரு 10 வகையான மரங்கள் ஒரு ஏக்கரா இது மொத்தமாக இருக்குதுங்க. அதுவும் ஒரு ஏக்கரா சேரும். எல்லாம் அப்படி சேர்ந்து கிட்டத்தட்ட 40 ஏக்கரா இந்த பூமியில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து மீன்கரை சாலையில் வந்தோம்னா அங்கிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குது. ரொம்ப பக்கமாகவே பைபாஸ் ரோட்டுக்கு ரொம்பவே பக்கமாகவே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் 45 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தான். நீங்கள் உங்களுக்கு பூமி பிடிச்சுன்னா வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா நம்ம எவ்வளோ குறைக்க முடியுமோ அந்தளவுக்கு குறைச்சி பேசி உங்களுக்கு வாங்கி தரோமுங்க. இந்த சேனல் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒன்றும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வருங்க. இந்த மாதிரி ஏதாவது பூமி உங்களுக்கு கைவசம் கொடுக்குற இருந்தாலும் சொல்லுங்கள். நாங்கள் நல்லபடியாக பேசி உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். இந்த சேனல் பிடிச்சா நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.